வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்று பார்த்திங்கன்னா தரமான ரோஜா செடி வாங்கியிருந்தோம். அது தரமாக நடவு செய்வதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கின்றோம். தற்போது பார்த்திங்கன்னா அந்த ரோஜா செடியானது ஒரு இயற்கை முறையில் மாட்டு எருவானது ஒரு அன்னக்குடை மடித்த மாட்டு எரு, சாணி உரம் என்று சொல்லக்கூடிய மடித்த மாட்டு எரு ஒரு அன்னக்குடை மூன்று செடிக்கும் எடுத்து போகிறோம். நம்மள்ட்ட இப்போ ரெண்டு ரோஜா செடி, ஒரு ரெண்டு ரோஜா செடி உள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவந்தி செடி. இது மூன்றையும் நடவு செய்ய போகிறோம். தரமாக நடவு செய்யுது என்பதை பற்றி பார்த்துடலாம். தற்போது இந்த செடி நடவு செய்யும் முன் இந்த செடியானது பார்த்திங்கன்னா அப்படியே செடி சில பேர் அப்படியே அங்கங்கே இங்கங்கே பிடிச்சி ஆட்டி பார்த்திங்கன்னா இது கேப்பு வந்து பார்த்திங்கன்னா செடி வாங்கிட்டு வரக்குள்ள பார்த்திங்கன்னா அந்த கேப்பானது இருக்கும். பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள்லேயே அப்படியே செடி வந்து வாடி வதங்கி செத்துரும். அதுபோல் இல்லாமல் ஒரு இரண்டு தினங்கள் அப்படியே நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சு அது தண்ணி ஊற்றி கரெக்டாக ஒரு வாடாமல் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடவு செய்ய வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றைக்கு ஒன்றரை என்ற அளவில் குழி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதே போல் ஒன்றைக்கு ஒன்றரை அடி அளவில் ஒரு குழி எடுத்துக்கலாம். அந்த குழியின் அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாம். ஒரு ஒரு முக்கால் அடிக்கு குழி எடுத்துக்கலாம். அந்த ஆடம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வேண்டியதில்லை. ஒன்றைக்கு ஒன்றரை அளவில் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அடி இல்லை அரை அடி இருந்தாலே போதுமானது. பிறகு துளிர் விட்ட பிறகு அதற்கு நீங்கள் உரமானது அதிகமாக கொடுக்கலாம். தற்போது இந்த உரம் எடுத்துக்கிறோம். பார்த்திங்கன்னா ஒரு அண்ணோட தான் மூ மூன்று குழிகளுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அப்படியே மட்டம் பண்ணிக்கலாம். நிறந்து மூன்று குழிகளுக்கும் உரம் கொடுத்தாச்சு. வேறு எந்த ரசாயன உரமும் கொடுக்க இல்லை. மட்டம் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா அதன் மையப்பகுதியில் ஒரு பள்ளம் எடுத்துக்கலாம். இதேபோல் கொஞ்சம் பள்ளம் எடுத்துக்கலாம். அந்த பாக்கெட்டு பதியறதுக்கு அந்த பள்ளத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ செவந்தி செடி எடுத்துக்கிறோம். பார்த்திங்கன்னா பாக்கெட்டை வந்து உடையாமல் கட் பண்ணணும். இது மாதிரி சின்ன கத்தியை பயன்படுத்திக்கலாம். அதேபோல் இரண்டு சைடும் நம்ம இப்படி எடுத்துடலாம். இப்போ செடியானது அப்படியே இருக்கும். இதேபோல் சரிசமமாக இரண்டு பாகங்களாக இந்த பாக்கெட் அந்த மண் வந்து தாய் மண்ணானது உடையக்கூடாது. அப்போ தான் அந்த வேரானது அப்படியே இருக்கும். உடைந்ததுன்னா செடி வாடி மறுபடியும் அந்த செடி அப்படியே இதாகிடும். இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, வேரானது அப்படியே இருக்குது. அந்த செம்மண்ணுடன் தாய் மண்ணுடன் இருக்கிறது. இதை அப்படியே நடவு செய்திடலாம். பாருங்கள் நண்பர்களே, கொஞ்சம் மண் எடுத்துக்கலாம் இடையில. அந்த உரம் மணலுக்கு மேல் ஒரு கொஞ்சம் புழுதி இட்டுக்கலாம் அப்படியே. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மணல் இட்டுக்கிறோம், மட்டப்படுத்திக்கிறோம். அப்போ தான் தண்ணி நிற்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ செவந்தி செடியானது புதைச்சாச்சு அப்படியே. அடுத்து ரோஜா செடி பதிச்சிடலாம். இப்போ இதன் பாக்கெட்டானது அந்த மண்ணானது தாய் மண்ணானது உடையாமல் இருக்க நம்ம இப்படி ஒரு ஸ்டூல் பலகையில் வச்சிடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டை ஒரு கத்தியால் அப்படியே கட் பண்ணிக்கலாம். பிளேடால் கூட இது பண்ணி ரெண்டு சரி சமமாக அந்த பாக்கெட்டை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது இந்த செடியை உடையாமல் எடுக்க வேண்டும், வேர் பகுதி உடையாமல். நண்பர்களை, இப்போ கவரில் இருந்து எடுத்தாச்சு. அதன் தாய் மண்ணுடன் இப்போ குழியில் பதிச்சிடலாம் நண்பர்களே. அடுத்தது மேல் பகுதியில் அந்த மண் மட்டத்திற்கு, செம்மண் மட்டத்திற்கு இந்த புழுதி மணலை மேலே இட்டுக்கலாம். கொஞ்சம் நாலு வாரமாக அழுத்தி விட வேண்டும்.
நன்கு ஒரு மட்டமாக இருக்கணும். நம்ம தான் தண்ணி நம்ம அந்த பள்ளத்தில் நிற்கிற மட்டும் கொஞ்சம் பள்ளம் வச்சுக்கணும். இரண்டு செடிகள் நம்ம அதை இப்போ நடவு செய்தாச்சு. அடுத்தது மூன்றாவது செடி. இப்போ பார்த்திங்கன்னா அதே போல் இந்த செடியும் அதன் கவர் பகுதியை கட் பண்ணிடலாம். ஆக கொஞ்சம் பொறுமையாக க பிரித்து எடுக்க வேண்டும். இந்த செடி அதனது வேரின் வளர்ச்சி ரொம்ப தரமாக காணப்படுகிறது. பாருங்கள் நண்பர்களே, இந்த செடியின் முழு தோற்றமும். தற்போது இந்த தாய்மண்ணானது உடையாமல் செடி வந்து ஆடக்கூடாது. அப்போ தான் வேர் விடும். அப்படியே பக்குவமாக பொறுமையாக அந்த மண்ணை நம்ம குழி எடுத்த பகுதியில் வைத்தெல்லாம். அடுத்தது மணல் கொண்டு நிரப்பிக்கலாம் நண்பர்களே. நன்கு நான்கு ஓரங்களும் அழுத்தி விட வேண்டும். அப்போ தான் அந்த செடியானது சாயாமல் தண்ணி ஊற்றும் போது அப்படியே இருக்கும். தற்போது நடவானது மூன்று செடியும் நடவு செய்தாச்சு. நீங்களும் இதேபோல் நடவு செய்து பாருங்கள் நண்பர்களே. அடுத்தது தண்ணி விட்டுடலாம் நண்பர்கள். இப்போ தண்ணியானது கொஞ்சம் விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணீர் வேர் வைக்கும் வரை தேவையான அளவுக்கு தண்ணீர் இட்டால் போதும். இதே மாதிரி தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் அழுத்தி விட்டிங்கன்னா அந்த செடியானது சாயாமல் இருக்கும். கொஞ்சம் மண் இட்டுக்கலாம். அது மட்டும் இப்போ அந்த செடியானது சாயாது. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பாருங்கள். தற்போது நம்மளுடைய மாற்று முயற்சியாக ஒரு சிறு முயற்சி பனை ஓலை பாரம்பரியம் என்ற மற்றொரு யூடியூப் சேனலா யூடியூப் சேனலானது ஒரு ஒரு மாற்றத்துடன் பல பதிவுகளை உள்ளடக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதையும் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த சேனலையும் பாருங்கள் நண்பர்களே. நம்மளுடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் நண் நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது மற்றொரு சேனலானது பனை ஓலை பாரம்பரியம், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வரும் வீடியோக்கள் முழுமையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. நன்றி மக்களே.